ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்கறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சுறா புட்டு தாங்க செய்ய போகிறோம். இதுக்காகவே தூங்காமல் கொள்ளாமல் ஒரு மணிக்கெல்லாம் நம்ம பைக் எடுத்துகிட்டு நம்ம கோட்டை பின்னாடி போய் நம்ம மார்க்கெட்டில் போயிட்டு விதவிதமாக மீன் இருந்தாலும் நம்மளுக்கு தேவை சொறா. அந்த சொறாவை தேடி கண்டுபிடிச்சி நம்ம வாங்கி எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி இன்றைக்கி நம்ம சுறா புட்டு தான் செய்ய போகிறோம். ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ஸு. ஒரு பத்து நிமிஷம் போதும் வேக வச்சுட்டா. பத்தே நிமிஷத்தில் நம்ம சுறா புட்டு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம அதை கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிடலாம். வாங்க பார்க்கலாம்.
அவ்வளவுதான்டா. இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இப்படி ஓபன் பண்ணியாச்சு போ. நிறைய வேலை கிடக்கு எனக்கு. உக்கால கேட்டா சொல்லு.
இப்போ நம்ம கட் பண்ணி மீனை க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ இதை வேக போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மீனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது நம்ம சுறா மீன் நல்லா வெந்துச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஆற போட்டு தோலை உரித்து உதுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம வச்ச கடாய் சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம்.
சோம்பு பொரிஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம லைனாக வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ஸை கடகடன்னு போட போகிறோம். ஃபஸ்ட்டு இஞ்சி, பூண்டு, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா. பச்சை மிளகா ரெண்டு நம்பர் எடுத்துருக்கேன். இஞ்சி ஒரு விரல் சைஸுக்கு, நாலு பல்லு பூண்டு, வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு கொத்தமல்லி, தேவையான அளவு கருவேப்பிலை. இப்போ அப்படியே லைனாக போட்டுப்போம். ஃபஸ்ட்டு நம்ம இஞ்சியை போட்டு இப்போ இஞ்சி பொரிஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டும் வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குற டைமில் நம்ம பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இப்போது நம்ம புட்டுக்கு தேவையான உப்பு, தூள் உப்பு தாங்க எடுத்துருக்கேன். அந்த தூள் உப்பை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெப்பர் அடித்து அது மேலே சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டு ஒரு கலர் கலரி இறக்கிட்டா நம்ம சுறா புட்டு ரெடிங்க. அவ்வளோதாங்க, நம்ம சுறா புட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்ச சுறா புட்டு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கடையில் செய்கிறத விட நம்ம இன்னும் சூப்பராகவே செஞ்சுருக்கோம். வாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நிஜமாகவே சொல்கிறேங்க, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். என்னை விட உங்களுக்கு சூப்பராகவே வரும். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாய்.